திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Bakthi Pasi நேயர்களுக்கு அடியேன் தாமல் வெங்கடேசனுடன் எனது பணிவான வணக்கத்தினை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். நித்தலும் நியமம் செய்து என்று தொடங்கும் சாய்க்காடு பதிகத்தின் முதல் 6 பாடல்களை சிந்தித்த நமக்கு அந்த சிந்தனையை மேலும் தொடர்வதற்கு இன்று இறையருள் கூட்டியிருக்கின்றது. பதிகத்தின் 7வது பாடல். வேத நாவினர் வெண்பளிங்கின் கூழைக்காதர் ஓத நஞ்சணி கண்டர் உகந்துரை கோயில் மாதர் வண்டு தன் காதல் வண்டாடிய புன்னை தாது கண்டு பொழில் மறைந்து ஊடு சாய்க்காடே. வேத நாவினர், வேதங்களை ஓதும் நாவினராக பெருமான் இருக்கும் தன்மை உணர்த்தப்படுகின்றது. அவர் ஒரு காதில் குழை ஆபரணத்தையும், அதாவது வலது காதினில் குழை ஆபரணத்தையும் இடது காதினில் தோட்டினை அணிந்தவராகவும் மாதுருபாகனின் திருக்கோலத்தை நினைவுபடுத்தும் கோலத்துடன் காட்சியளிக்கின்றார் என்று பல தேவார பாடல்கள் உணர்த்துகின்றன. தோடுடைய செவியன் என்றுதானே தேவார முதல் திருமுறையின் முதல் பதிகம் துவக்கப்படுகின்றது. வெண்பளிங்கின் குழைக்காதர் என்று இந்த பாடலில் அவர் பெருமான் தனது வலது காதினில் அணிந்து கொண்டுள்ள குழை ஆபரணம் குறிப்பிடப்படுகின்றது. பளிங்கு செய்யப்பட்ட பளிங்கினால், வெண்மையான பளிங்கினால் செய்யப்பட்ட குழை ஆபரணம் என்று கூறுகின்றார். பளிங்கு போன்று ஒளி வீசுவது ஆகிய சங்குகளால் செய்யப்பட்ட குழை ஆபரணம். அவர் ஓத நஞ்சணி கண்டர். ஓத என்றால் இரைச்சலை எழுப்பும் என்று பொருள். இங்கே ஓத நஞ்சு என்பது இரைச்சலை எழுப்பும் அலைகள் கொண்ட பாற்கடலிலிருந்து வெளிப்பட்ட நஞ்சு என்று பொருள் கொள்ள வேண்டும். ஓத நஞ்சணி கண்டர். பாற்கடலின் வெப்பத்தை தாங்க முடியாமல் அனைவரும் வருந்திய போது அந்த பாற்கடலை தானே உட்கொண்டு தனது கழுத்தினில் பெருமான் தேக்கிய தன்மை இங்கே உணர்த்தப்படுகின்றது. எதற்காக பெருமான் அந்த நஞ்சினை தனது கழுத்தினில் தேக்கிக் கொண்டார்?
பிரளய காலத்தில் தனது வயிற்றினில் ஒடுங்க இருக்கும் உயிர்களுக்கு இந்த ஆலகால விடத்தினால் எந்த விதமான கேடும் ஏற்படக்கூடாது என்ற எண்ணத்துடன் பெருமான் அந்த ஆலகால விடத்தினை தனது வயிற்றின் உள்ளே செலுத்தாமல் கழுத்திலேயே தேக்கிக் கொள்கின்றார். அவரது கழுத்திலே தேக்கிக் கொள்ளப்பட்ட அந்த நஞ்சு கருமை நிறம் படர்ந்த கரையை அவரது கழுத்தில் ஏற்படுத்துகின்றது. அதைத்தான் இங்கே நஞ்சினை அணியாக கொண்ட பெருமானது கழுத்து என்று இங்கே குறிப்பிடுகின்றார். ஓத நஞ்சணி கண்டர் உகந்து உரை கோயில், மிகுந்த மகிழ்ச்சியுடன் அவர் உரைகின்ற திருக்கோயில் சாய்க்காடு தலத்தில் உள்ளது. அந்த சாய்க்காடு தலத்தின் தன்மை அடுத்த இரண்டு அடிகளில் கூறப்படுகின்றது. மாதர் வண்டு, அதாவது பெண் வண்டுகள், தன் காதல் வண்டாடிய புன்னை தாது கண்டு பொழில் மறைந்து ஊடும் சாய்க்காடே. பெண் வண்டுகளும் ஆண் வண்டுகளும் இணையாக வந்து தேனை பருகுகின்றன. அந்த தேனை பருகுகின்ற மகிழ்ச்சியில் அவர்கள் அந்த வண்டுகள் விளையாடுகின்றன. அந்த விளையாட்டின் நடுவே அந்த தேனை உட்கொண்ட இந்த வண்டுகள் களிப்பு மிகுந்து காணப்படுவதால் ஊடலிலும் ஈடுபடுகின்றன என்று இங்கே கூறுகின்றார். வேத நாவினர் வெண்பளிங்கின் குழைக்காதர், ஓத நஞ்சணி கண்டர் உகந்துரை கோயில், மாதர் வண்டு தன் காதல் வண்டாடிய புன்னை தாது கண்டு பொழில் மறைந்து ஊடு சாய்க்காடே என்ற பாடலின் பொழிப்புரையை நாம் இப்போது காணலாம். வேதங்கள் ஓதும் நாவினை உடையவரும் வெண்மையான பளிங்கினால் செய்யப்பட்ட குழை ஆபரணத்தை அணிந்தவரும் இடைவிடாது இரைச்சலுடன் அலைகள் கொண்ட கடலிலிருந்து பொங்கி எழுந்த விடத்தினை உட்கொண்டு தனது கழுத்தினில் தேக்கி மகிழ்ந்தவரும் ஆகிய பெருமான் உறைவது சாய்க்காடு திருக்கோயிலாகும். பெண் வண்டு தனது விருப்பத்திற்கு உரிய ஆண் வண்டுடன் விளையாடியும் புன்னை மலர்களின் தாதுகளை உட்கொண்டும் பின்னர் அருகிலுள்ள சோலைகளில் மறைந்து ஊடியும் விளையாடும் சோலைகள் கொண்டது சாய்க்காடு தலமாகும் என்பதே இந்த பாடலின் பொழிப்புரை. பதிகத்தின் எட்டாவது பாடல். இருக்கு நீள்வரை பற்றி அடர்த்தன்றெடுத்த அரக்கன் ஆகம் நெறித்தருள் செய்தவன் கோயில், மறுகுலாவிய மல்லிகை சண்பகம் பூ தரு குலாவிய தண்பொழில் நீடு சாய்க்காடே.
இருக்கு நீள்வரை, இருக்கு என்பது இங்கே இருக்கும் என்ற பொருளில் கையாளப்பட்டுள்ளது. பெருமான் அமர்ந்து உறையும் கைலாயமலை என்று பொருள். நீள்வரை, நீண்ட கைலாயமலை. இருக்கு நீள்வரையை பற்றி கொண்டு அதை பேர்க்க நினைத்தான். பேர்த்தெடுத்து வேறொரு இடத்தில் வைத்துவிட்டு தனது பயணத்திற்கு குறுக்கீடாக இருந்த மலையினை அகற்றினோம் என்ற மகிழ்ச்சியுடன் தனது பயணத்தை தொடரலாம் என்று அரக்கன் ராவணன் திட்டமிடுகின்றான். அதற்காகத்தான் அந்த கைலாய மலையினை பற்றி கொண்டு பேர்க்க அவன் முயற்சி செய்கின்றான். அவ்வாறு அவன் முயற்சி செய்தபோது பெருமான் தனது கால் பெருவிரலை கைலாய மலையின் மீது ஊன்ற ராவணனது உடல் மலையின் கீழே அகப்பட்டு நசுங்குகின்றது. பின்னர் அரக்கன் தனது தவறினை உணர்ந்து சாமகானம் பாட அரக்கனுக்கு அருள் புரிகின்றார் பெருமான். எவ்வாறு அருள் புரிகின்றார்? முதலில் தான் அழுத்திய கால் விரலின் அழுத்தத்தை வாங்கி கொண்டு அழுத்தத்தை மீண்டும் பெற்றுக்கொண்டு கால் விரலை தளர்த்தி அவனது உடல் மேலும் நசுங்காமல் நிறுத்துகின்றார். பின்னர் அவனுக்கு 3 கோடி வாழ்நாள்களும் சந்திரகாசம் எனப்படும் வாளையும் ராவணன் என்ற பெயரையும் அளித்து அருள் புரிகின்றார். அவ்வாறு அருள் புரிந்த தன்மைதான் இந்த பாடலில் குறிப்பிடப்படுகின்றது. மறு குலாவிய, மறு என்றால் நறுமணம் என்று பொருள், குலாவிய என்றால் நிறைந்த என்று பொருள், தரு என்றால் மரங்கள் என்று பொருள். மறுக்குலாவிய மல்லிகை சண்பகம் வன்பூ தரு, நறுமணம் நிறைந்த மல்லிகை சண்பகம் ஆகிய மரங்கள் நிறைந்த சோலைகள் உடையது சாய்க்காடு தலம் என்று கூறுகின்றார். இருக்கு நீள்வரை பற்றி அடர்த்து அன்றெடுத்த அரக்கன் ஆகம் நெறித்து அருள் செய்தவன் கோயில் மறுக்குலாவிய மல்லிகை சண்பகம் வன்பூ தருக்குலாவிய தண்பொழில் நீடு சாய்க்காடே என்ற பாடலின் பொழிப்புரை. தான் வீற்றிருக்கும் நீண்ட உயர்ந்த கைலாய மலையினை 20 கைகளாலும் பற்றி எடுக்க முயற்சி செய்த அரக்கன் ராவணனின் உடலை கைலாய மலையின் கீழே அகப்பட்டு நொறுங்குமாறு தனது கால் பெருவிரலை அழுத்திய பெருமான் பின்னர் அரக்கன் சாமகானம் பாடி இறங்கிய போது அவனது நிலைக்கு இறங்கி அவனுக்கு பல வரங்கள் கொடுத்து அருள் செய்த பெருமான் உறையும் திருக்கோயில் சாய்க்காடாகும். நறுமணம் பொருந்திய மல்லிகை சண்பகம் போன்ற வளமான பூக்களை கொண்ட மரங்கள் நிறைந்ததும் குளிர்ந்து விளங்குவதுமாகிய சோலைகள் நிறைந்த இடம் சாய்க்காடாகும். பதிகத்தின் 9வது பாடல். மாலினோடயன் அயன் காண்டற்கு அரியவர் வாய்ந்த வேலையார் வீடம் உண்டவர் மேவிய கோயில் சேலின் நேர் விழியார் மயிலாலச் செருந்தி காலையே கனகம் மலர்கின்ற சாய்க்காடே. மாலினோடு அயன் காண்டற்கு அரியவர், இருவராலும் காண முடியாத வண்ணம் நீண்ட தழற்பிழம்பாக ஓங்கி நின்றவர் பெருமான். அந்த தன்மைதான் இங்கே குறிப்பிடப்படுகின்றது. மாலினோடு அயன் காண்டற்கு அரியவர் வாய்ந்த வேலையார் விடம் உண்டவர். வாய்ந்த பொருந்திய, பாற்கடலில் பொருந்தியிருந்து பொங்கி எழுந்த அந்த ஆலகால விடத்தினை உண்டவர் பெருமான். மேவிய பொருந்தி உரைகின்ற, நிலையாக இருக்கின்ற என்று பொருள். பிரமன் திருமாலாகிய இருவராலும் காண முடியாதவராக விளங்கியவரும், பாற்கடலிலிருந்து பொங்கி எழுந்த நஞ்சினை உண்டு தேவர்கள் அனைவரையும் காத்தவராக விளங்கியவருமாகிய பெருமான் உரைகின்ற திருத்தலம் சாய்க்காடு என்று குறிப்பிடுகின்றார். பிரமன் திருமால் என்றும் குறிப்பிட்டு ஆலகால விடத்தினை உட்கொண்ட நிகழ்ச்சியும் குறிப்பிட்டு அனைத்து தேவர்களிலும் முதன்மையானவராக பெருமான் விளங்குகின்றார். பிரமன் திருமால் உள்ளிட்ட அனைத்து தேவர்களுக்கும் முதன்மையாக தலைவராக அவர் விளங்குகின்றார் என்ற செய்தி இந்த பாடலில் குறிப்பிடப்படுகின்றது. சேலின் நேர் விழியார், மீன்களைப் போன்ற கண்கள் உடைய பெண்கள் வாழ்கின்ற தலம் சாய்க்காடு என்று கூறுகின்றார். மயிலாலச் செருந்தி என்று தோகையை விரித்து மயில்கள் நடமாடும் தலம் சாய்க்காடு என்றும் குறிப்பிடுகின்றார். அத்தகைய சாய்க்காடு தலத்தினில் காலையே கனகம் மலர்கின்றதாம். கனகம் என்று பொன் போன்ற தோற்றத்துடன் காலையில் மலரும் செருந்தி பூக்களை இங்கே குறிப்பிடுகின்றார். மாலினோடு அயன் காண்டற்கு அரியவர் வாய்ந்த வேலையார்விடம் உண்டவர் மேவிய கோயில் சேலின் நேர் விழியார் மயிலாலச் செருந்தி காலையே கனகம் மயில்கின்ற சாய்க்காடே என்ற பாடலின் பொழிப்புரையை நாம் இப்போது காண்போம். திருமாலும் பிரமனும் தனது அடியையும் முடியையும் காண்பதற்கு இயலாத வண்ணம் நீண்ட தீப்பிழம்பாக நின்றவனும் அலைகள் பொருந்திய கடலிலிருந்து பொங்கி எழுந்த நஞ்சினை உண்டவனும் ஆகிய பெருமான் உறையும் இடம் சேல் மீன்களைப் போன்று கண்கள் உடைய மகளிர் வாழ்வதும் தோகையை விரித்து மயில்கள் நடமாடும் சோலைகள் கொண்டதும் பொன் போன்ற தோற்றத்துடன் காலையில் மலரும் செருந்தி பூக்கள் உடைய மரங்கள் நிறைந்ததுமாகிய சாய்க்காடு தலமாகும் என்பதே இந்த பாடலின் பொழிப்புரை. பதிகத்தின் 7வது, 8வது மற்றும் 9வது பாடல்களை இந்த பதிவினில் சிந்தித்த நாம் அடுத்து வரும் பதிவினில் எஞ்சிய 2 பாடல்களையும் சிந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.